Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் விஷ்ணுவை விட்டதேன்? பிரம்மா, இந்திரன் முதலான எல்லா தேவலோகவாசிகளும் அழிகிறார்கள். விபத்தியந்தே விச்வே விதி சதமகாத்யா திவிசத என்று இங்கே சொல்லியிருக்கிறது. விதி என்றால் பிரம்மா, சதமகன் என்றால் நூறு அஸ்வமேதம் பண்ணினவனான இந்திரன். முன்னே முகுந்த, பிரம்ம, இந்திர என்று விஷ்ணுவை சேர்த்து கிரீட நீராஜனம் கொடுப்பவர்களை சொன்னார். அங்கே ருத்ரனை மட்டும் சொல்லாமல் விட்டார். இங்கே மகா சம்ஹாரத்தில் அழிபவர்களை சொல்லும்போது விஷ்ணுவையும் விட்டிருக்கிறார். மகா சம்ஹாரே அஸ்மின் என்று இரண்டு மூன்று ஸ்லோகம் முந்தி சொல்லி அப்போது யார் யார் அழிகிறார்கள் என்று லிஸ்ட் கொடுக்கும்போது ஹரிராப்னோதி விரதிம் என்பதாக மகாவிஷ்ணுவுக்கும் அப்போது முடிவு ஏற்படுவதை சொன்னாலும் இங்கே அவரை சொல்லவில்லை. அம்பாளின் சகோதரரான அவரை மறுபடி மறுபடி அப்படி சொல்ல மனஸ் வரவில்லை போலிருக்கிறது. அதுவும் தவிர அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களை பற்றித்தான் இங்கே பேச்சு. சுதாமப்யாஸ்வாத்திய திவிஷத என்று வருவதற்கு அமிர்தத்தையே சாப்பிட்ட தேவர்களும் என்று அர்த்தம். மகாவிஷ்ணு அமிர்த மதனத்தின் போது பண்ணாத ஒத்தாசை இல்லை. அமிர்தம் கடைந்து சாப்பிட்டால் அமரமாய் இருக்கலாம் என்று தேவர்களுக்கு யோஜனை சொன்னதே அவர்தான். அப்புறம் அவரும் அவர்களோடு சேர்ந்து கடைந்தார். மத்தாயிருந்த மந்திரமலை கடை கயிற்றிலிருந்து நழுவி ததுங்கினதோம் போட்டபோது அவர்தான் கூர்மவதாரம் பண்ணி அதை முதுகு மேலே ஸ்டெடியாக தாங்கிக் கொண்டார். கடைசியில் அமிர்தம் வந்தபோதும் அவர்தான் அதை சமுத்திரத்திற்குள்ளிருந்து தன்வந்திரி ரூபத்தில் ஒரு கலசத்தில் கொண்டு வந்தது. அதற்கப்புறம் அவரே மோகினி ரூபம் எடுத்துக்கொண்டு அசுரர்களுக்கு கிடைக்காமல் தேவர்களுக்கே சாமர்த்தியமாக பரிமாறினதும் அவர்தான் பரிமாறினார் என்பதாலேயே பந்தியில் அவர் உட்காரவில்லை என்று ஆயிற்று. ஆகவே மற்ற எல்லா தேவர்களுக்கும் தான் அவர் அமிர்தம் போட்டாரே தவிர அவர் சாப்பிடவில்லை. பாகவதத்தில் அப்படி அவர் அமிர்தம் சாப்பிட்டதாக இல்லை. அதனால்தான் அவரை இங்கே சேர்க்கவில்லை. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அவருக்கு அமுதமுண்டவர் என பொருள்படும் அமிர்தம அமிர்தாச என்ற இரு நாமங்கள் இருப்பது ஸ்ரீ சரணர்களிடம் விஞ்ஞாபிக்கப்பட்டது. அவர்கள் இவ்விரு நாமங்களுக்குமே ஆச்சாரியால் தமது பாஷ்யத்தில் முதற்கண் தனது ஆத்மாவாகிய அமுதரசத்தை பருகுபவன் என்று பொருள் கொடுத்துவிட்டு பிறகே ஸ்தூலமான அமுதத்தை உண்டதாக கூறியிருப்பதை எடுத்துக்காட்டி முதற் பொருளையே நாம் ஏற்க வேண்டுமென்றும் விஷ்ணு ஸ்தூல அமுதம் உண்டது யதார்த்தமல்லவாயினும் உலக வழக்கில் அப்படி வந்துவிட்டதாலேயே அதையும் மதித்து இரண்டாம் பொருளாக கொடுத்திருப்பதாக கொள்ள வேண்டுமென்றும் தெரிவித்தார்கள். நித்திய சுமங்கலியாக அம்பாள் இருப்பதால் பரமசிவனை சேர்க்கவில்லை. ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், காமேஸ்வரன் என்று எல்லாரையும் பரமசிவனுடன் சம்பந்தப்படுத்தியே நினைப்பதால் அந்த மூர்த்திகளில் எவரையுமே இங்கே சேர்க்கவில்லை. மங்களம் என்று அர்த்தம் கொடுக்கும் சிவனையும் தான் சுமங்கலியாக இருப்பதாலேயே காத்து கொடுப்பவளான தாயாரின் நித்திய கல்யாண சௌந்தரியத்தை காத்து கொடுப்பதில் ஆச்சாரியாளுக்கு அத்தனை கவனம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அம்பாளுடைய திருட்டு. சிவா தனு என்பதாக சுவாமிக்குள்ள இரண்டு சரீரங்களில் ஒன்று முழுசாகவே அம்பிகையுடையதாக இருக்கிறதென்று வேதம் சொன்னது. அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில் அவர்கள் ஏக சரீரத்தில் பப்பாதியாக இருப்பது ஆகிய இரண்டு அபிப்பிராயங்களையும் சேர்த்து ஆச்சாரியால் அம்பாளுக்கு திருட்டு பட்டம் கொடுத்து ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். சிவனும் சக்தியும் பிரிந்திருக்கிற மாதிரியும் சேர்ந்திருக்கிற மாதிரியும் தனித்தனி சரீரங்களிலும் ஒரே சரீரத்திலும் அவசரங்கள் திருக்கோலங்கள் இருந்தாலும் பரம சத்தியம் என்னவென்றால் இரண்டும் அபின்னமாகச் சேர்ந்து ஏகம் சத்தாக ஏக சைத்தன்யமாக இருக்கிறது என்பதுதான். தனித்தனியாக இரண்டு பேர் பப்பாதி சேர்ந்து ஒரே சரீரம். லிங்க ரூபமாக அவர் இருக்கும்போது நாகர் ஸ்வரூபமாக அவள் சுற்றி கொண்டிருப்பது அவளை வெளியிலே காட்டாமல் உள்ளுக்குள்ளே வைத்துக்கொண்டு அவர் மாத்திரமாக தட்சிணாமூர்த்தி என்று இருப்பது. இதற்கு எதிர்வெட்டாக துர்கா ஸ்வரூபம் என்றெல்லாம் அவர்கள் இருப்பது ஒவ்வொன்றும் தத்துவார்த்தமாக ஏற்பட்டதாகும். தத்துவத்தையே கதையாக சொல்வதும் உண்டு. கவிகள் அதை வைத்தே விளையாட்டு பரிகாசம் பண்ணுவார்கள். அப்படித்தான் அம்பாளை திருடியாக ஆச்சாரியால் பாடியிருப்பது. மகா பெரிய திருட்டு. பதியுடைய சரீரத்தையே முழுக்க திருடி கொண்டு விட்டாள். திருட்டு சொத்தை ஒளித்து தானே வைப்பார்கள். அப்படி இவள் அந்த சரீரத்தை தனக்குள்ளே ஒளித்து கொண்டு விட்டாள். திருடினது மட்டுமில்லை, முழுங்கியே விட்டாள் என்று கோடி காட்டுகிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி ஸ்லோகம் செய்திருக்கிறார். ஸ்லோகம் இருபத்து மூன்று. துவயா ஹிருத்வா வாமம் வபு ரபரிதிருப்தேன மனசா சரீரார்த்தம் சம்போ ரபரம் அபிசங்கே ஹிருதம் அபூத் யத் ஏதத் த்வத்ரூபம் சகலம் அருணாபம் த்ரிநயனம் குசாப்யாம் ஆனம்ரம் குடில சசி சூடால மகுடம். யத் எக்காரணம் பற்றி, ஏதத் த்வத்ரூபம் இந்த உனது உருவம், சகலம் அருணாபம் முழுவதும் செவ்வொளியுடனும் திரிநயனம் முக்கண்ணுடனும் குசாப்யாம் ஆனம்ரம் நகில்களால் வளைந்தும் குடில சசி சூடால மகுடம் பிறைமதியை கொண்ட கேச மகுடத்துடனும் உள்ளதெனில் சம்போ சிவபெருமானுடைய வாமம் வபு இடப்பக்க சரீரம் துவயா உன்னால் ஹிருத்வா அபகரிக்கப்பட்டு அபரித்திருப்பதேன அப்படியும் பூரண திருப்தி காணாத மனசா உன் மனத்தினால் அபரம் மற்ற சரீரர்தாம் அபி பாதி சரீரமும் கூட ஹிருதம் அபகரிக்கப்பட்டதாக அபூத் ஆனதால்தான் என்று சங்கே ஐயுறுகிறேன். துவயா ஹிருத்வா என்று ஆரம்பிக்கிற போதே அம்பாளுக்கு திருட்டு பட்டம் கட்டிவிடுகிறார். துவயா உன்னால் வாமம் வபு சுவாமியுடைய சரீரத்தின் இடது பக்கம், ஹிருத்வா திருடப்பட்டு திருடப்பட்ட பின்னும் என்று சந்தர்ப்பத்தை பொறுத்து அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அம்மா உன்னால் பரமேஸ்வரனின் இடது பாகம் திருடப்பட்டதற்கு பின்னும் பின்னும் என்ன? அபரிதிருப்தேன மனுஷா பரிபூர்ண திருப்தி ஏற்படாத மனசினால் சுவாமியுடைய வாம பாகத்தை திருடியதோடு உன் மனஸ் முழு திருப்தி அடையாததால் சம்போ அபரம் சரீரார்த்தம் அபி ஹிருதம் அபூத் சம்புவின் மறு சரீர பாதியும் சரீரத்தின் மறுபாதியும் திருடப்பட்டதாக ஆயிற்று. ஒரு பாதியை திருடியதில் திருப்தி அடையாத நீ மறுபாதியையும் திருடிவிட்டாய். வார்த்தை விளையாட்டு ஆச்சாரியால் ஸ்தோத்திரங்களில் நிறைய இருக்கும். இங்கே முதல் வரியில் அபரிதிருப்தேன என்கிற போது ஒரு அபரி வருகிறது. வபு கூட்டல் அபரி திருப்தேன என்பது வபுர பரிதிருப்தேன என்றாயிருக்கிறது. அடுத்த வரியில் சம்போரபரம் என்று வரும் சம்போ அபரத்திலும் ஒரு அபரம் இருக்கிறது. ஆனால் அந்த அபரிக்கும் இந்த அபரவுக்கும் வெவ்வேறே அர்த்தம். பூர்ணம் பரிபூர்ணம், தியாகம் பரித்தியாகம் என்கிற மாதிரி ஒன்றுக்கு முழு நிறைவை தரும். முன்னடையாக ப்ரிஃபிக்ஸாக பரி என்பது வருவதுண்டு. அப்படி திருப்தியை முழு திருப்தியாக்குவதற்கு பரிதிருப்தி என்று சொல்வது. பரிதிருப்திக்கு எதிர்ப்பதம் அபரிதிருப்தி.
அந்த அர்த்தத்தில்தான் பாதி உடம்பை திருடி எப்படி முழு திருப்தி உண்டாகும்? பாதி திருப்தி தான் உண்டாச்சு என்ற உள்ளர்த்தத்தில் முழு திருப்தி அடையாத மனசால் என்பதற்கு அபரிதிருப்தேன மனசா என்று போட்டார். சரீரார்த்தம் அபரம் என்கிற இடத்தில் அபரம் என்றால் மற்ற என்று அர்த்தம். சரீரத்தின் மற்ற பாதி என்று இங்கே அர்த்தம். சுவாமிக்கு வாமபாகம் மட்டுமே அம்பாள் என்பது பிரசித்தி. அப்படித்தான் நினைத்து ஆச்சாரியால் தரிசனம் பண்ண போனார். அர்த்தநாரீஸ்வரராக பார்ப்போமாக்கும் என்று நினைத்து கொண்டு போனார். ஆனால் அவர் பார்த்தது என்ன? மாதா பிதாக்களை சேர்த்து பார்க்க போகிறோம், இதிலே பாதியும் அதிலே பாதியுமாக ஒன்று சேர்ந்த ரூபத்திலே என்று நினைத்து போனார். ஆனால் முழுவதுமே மாதா ஸ்வரூபமாகத்தான் இருந்தது. தட்சிண பாகம் என்கிற வலது பக்கம்தான் பிதா ஒரே வெளுப்பு, ஸ்படிக சங்காசம், அம்மா சிவப்பு என்று அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். அப்போது பாதி பாதி அந்த கலர்களாக இருக்க வேண்டும். இவள் அர்த்தாங்கனா என்றால் அப்படித்தான் இருக்கணும். ஆனால் அவர் பார்த்த ரூபத்திலோ அப்படி இல்லை. அதைத்தான் சகலம் அருணாபம், முழுக்கவும் சிவப்பாக பிரகாசிப்பது என்று சொல்லி இருக்கிறார். புருஷ சரீரமாக ஒரு பக்கம் வக்ஷஸ்தலம் சமனாய் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. குசாபியாம் ஆனம்ரம் என்று அதைத்தான் சொல்கிறார். அம்மாதான் இருக்கிறாள், அப்பா காணோம். அப்பா பக்கமும் அம்மாவாகவே இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் என்பது அநேக திவ்ய ரூபங்களில் ஒன்றுதானே. அப்படி இல்லாமல் பரமசிவன், பார்வதி, நடராஜா, சிவகாம சுந்தரி, நம் விஷயமான ஸ்ரீவித்யையே எடுத்துக்கொண்டால் காமேஸ்வர காமேஸ்வரி என்று தனித்தனியாகவும் அவர்களுக்கு ரூபம் உண்டு. காமேஸ்வர காமேஸ்வரிகளாக ஜோடி தரிசனம் என்றால் அதில் அவளுடைய முக்கியத்துவம் அமுங்கி போய்விடுகிறது என்பதால் முன்னேயே அந்த விஷயம் சொன்னேன். அவள் மாத்திரம் தனியாக தரிசனம் தருவதே அதிகம். காஞ்சிபுரத்திலேயே அப்படித்தான் இருக்கிறாள். ஆனால் இதெல்லாம் தமக்கு தெரியாத மாதிரி ஆச்சாரியால் நடிக்கிறார். அப்பா பாதி அம்மா பாதி என்று சேர்ந்த ஒரு ரூபந்தான் தமக்கு தெரியும் என்கிற மாதிரி நடிக்கிறார். அம்பாளை நிந்தா ஸ்துதி பண்ணணும், திருட்டு பட்டம் கட்டி கவி பாடணும் என்பதற்காக தட்சிண பாகமும் அம்மாவுடையதாக இருப்பதை பார்த்தார். பாதி ராஜ்யம் பெற்றவன் அதோடு திருப்தி பட்டு விட மாட்டான், மற்ற பாதியையும் பிடிக்கத்தான் பார்ப்பான். ஒன்றுமே இல்லாதவன் அவன் பாட்டுக்கு இருந்து விடுவான். ஆனால் ஒரு ராஜ்யத்தில் ஒருத்தனுக்கு எப்படியோ பாதி கிடைத்துவிட்டால் அவனை சும்மா இருக்க விடாது, பாக்கியையும் பிடிக்கவே பார்ப்பான். அப்படித்தான் பரம உதாரமாக சுவாமி எங்கேயும் இல்லாத தாராள மனசோடு அர்த்த சரீரத்தையே பத்தினியான அம்பாளுக்கு கொடுத்ததன் வினை பாக்கி பாதியையும் அவளே பிடித்து கொண்டு விட்டாள் என்று ஆச்சாரியாளுக்கு தோன்றிவிட்டது. வாஸ்தவத்தில் தோன்றிற்றா என்ன? வேடிக்கை கேலி செய்து பாடுவதற்காக அப்படி தோன்றிய மாதிரி காட்டுகிறார். அரை திருடன், முக்கால் திருடன், முழு திருடன் என்பது போல அரை திருடி முழு திருடியாகிவிட்டாள். சாதாரண திருட்டில்லை. பதியும் பரமேஸ்வரனுமாக இருப்பவனின் சரீரத்தையே திருட்டு பண்ணிவிட்டாள் என்று நினைத்து விடுகிறார். தஸ்கரானாம் பதி, திருடர் தலைவன் என்பது வேதமே சுவாமிக்கு கொடுத்த பெயர். என்ன தஸ்கரம் பண்ணுகிறான் என்பதை சம்பந்த குழந்தை முதல் பாட்டிலேயே சொல்லிவிட்டது. உள்ளங்கவர் கள்வன். அந்த உள்ளங்கவர் கள்வனுடைய உடலை அப்படியே கவர்ந்த திருடி அம்பாள் என்று ஆச்சாரியார் பாடிவிட்டார். ஆனால் திருடியதாக தாம் ஜட்ஜ்மெண்டாகவே சொல்லிவிட வேண்டாம். ரொம்ப ரொம்ப பெரிய இடத்து சமாச்சாரம். அதனால் நாம் ஜட்ஜ்மெண்டாக சொல்லி மாட்டிக்க வேண்டாம். எதை வேணுமானாலும் சொல்லாம் என்றிருக்கிற அரசியல் தலைவர்களே பல சமயங்களில் பத்திரிகைக்காரன் கேள்வி கேட்டால் எப்படி சொல்கிறார்கள், நாம ஏன் மாட்டிக்கணும் என்று மழுப்பத்தானே செய்கிறார்கள். கொஸ்டினை பேரி பண்ணிவிட்டார் என்றே பேப்பரில் போடுகிறான். குற்றவாளி என்று நன்றாக தெரிந்தவனை கூட கோர்ட்டிலே அப்படி தீர்ப்பு பண்ணும் வரை குற்றவாளி என்கப்பட்ட அலேஜ்ட் என்றுதானே போடுகிறான். அதனால் நாமும் ஜாக்கிரதையாகவே சொல்வோம் என்று ஆச்சாரியால் நினைத்து சரீரார்த்தம் சம்போர பரமபி ஹிருதமபூத், சுவாமியின் மறுபாதி சரீரமும் உன்னால் திருடப்பட்டது என்று தீர்மானமாக முடிவு பண்ணி சொல்லாமல் சரீரார்த்தம் சம்போர பரமபி சங்கே ஹிருதமபூத் என்று ஒரு சங்கேயே நடுப்புற சேர்த்திருக்கிறார். சங்கே என்றால் சந்தேகிக்கிறேன் என்று அர்த்தம். அந்த பாதியும் உன்னால் தஸ்கரம் பண்ணப்பட்டதோ என்று எனக்கு ஒரு சந்தேகம் என்று சாமர்த்தியமாக போட்டிருக்கிறார். இப்படி ஒரு சந்தேகத்தை கிளப்பினாலே போதும், அது ஜட்ஜ்மெண்ட்டையே விடக்கூட நன்றாக கேட்பவர்கள் மனசில் பதிந்துவிடும் என்பதால் அப்படி போட்டிருக்கிறார். குற்றவாளி என்றே கன்ஃபார்ம் பண்ணி ஒருத்தனை காட்டினால் அதோடு போய்விடும். அது மனசிலே நின்று வேலை செய்யாது. ஆனால் சந்தேகாஸ்பதமான நபர் என்ற அளவோடு நிறுத்தி கொண்டால் அப்போதுதான் ஒவ்வொருத்தரும் அதை பற்றியே நினைத்து ஆசாமி அப்படித்தான் இருக்கணும் என்று ஸ்வய முடிவாகவே கன்ஃபார்ம் பண்ணி கொள்வார்கள். தானே எடுத்த முடிவு என்பதால் இதுவே மனசில் நன்றாக நிற்கும். அம்பாளை திருடி என்று ஜட்ஜ் பண்ணி அபச்சாரம் கிபச்சாரம் தமக்கு வராமல் அதே சமயம் கேட்கிறவர்கள் அப்படித்தான் அம்பாள் திருடிதான் என்று தீர்மானமாக அபிப்பிராயப்பட தூண்டியும் கொடுத்து ஆச்சாரியால் சாமர்த்தியம் செய்திருக்கிறார். கவிதை என்று எடுத்தாலும் ஃபேக்டாக அப்படியே சொல்லாமல் பூடகமாக ஏதாவது வைக்க வேண்டும். அதனாலும் சங்கே போட்டிருப்பார். சங்கே சந்தேகப்படுகிறேன் என்றால் அதற்கு காரணம் சொல்ல வேண்டுமல்லவா? போதுமான முகாந்தரம் இல்லாமல் சந்தேகப்பட்டு விடலாமா? அதுவும் சாக்ஷாத் பராசக்தியை பற்றி திருடி என்று. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.